இன்றைய மன்னா உபாகமம் 1வது அதிகாரம் 11வது வசனம். நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் 1000 மடங்கு அதிகமாகும்படி உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. மோசே கர்த்தருடைய ஜனங்களை பார்த்து சொன்னது, இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் 1000 மடங்கு அதிகமாகும்படி. இந்த மாதத்துக்கு வாக்குத்தத்தமா ஆண்டவர் சொன்னார், நீ வலப்பக்கமே இடப்பக்கமே இடம் கொண்டு பெருகுவாய். இந்த வார்த்தை சொல்கிறது, இப்பொழுது இருக்கிறதை காட்டிலும் 1000 மடங்கு அதிகமாகும்படி தம்முடைய ஜனத்தை பெருக செய்கிற தேவன் இப்பொழுது இருக்கிறதை காட்டிலும் உங்களை இன்னும் 1000 மடங்கு பெருகப்படுவார். மோசே இஸ்ரவேல் ஜனங்களை அப்படி ஆசீர்வதித்த போது பைபிள் இதுக்கு முந்தின வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, அவர்கள் கடற்கரை மணலத்தனை வானத்தின் நட்சத்திரங்களை போல இருந்தாங்க. ஏற்கனவே வானத்தின் நட்சத்திரங்களை போல இருந்தவங்க, அதை எண்ண முடியாது வானத்தின் நட்சத்திரங்களை. அப்படி ஏற்கனவே பெருகி இருந்தவங்களை இன்னும் 1000 மடங்கு பெருக பண்ணுவார். இதுதான் கர்த்தருடைய இருதயம். இப்பொழுது இருக்கிறதை காட்டிலும் 1000 மடங்கு உங்களை அதிகமாக செய்வார், உங்களை பெருக பண்ணுவார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, உங்களுடைய பிள்ளைகளை இன்னும் பெருக பண்ணும், 1000 மடங்கு அதிகமாகும்படி செய்யும். அவங்க ஏற்கனவே நட்சத்திரங்களை போல பெருகி இருக்கலாம், ஆனால் இன்னும் பெருக செய்ய போகிறக்காக ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.